அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம இந்த பிரபஞ்சத்தை பற்றின கிளாஸை எடுக்கிறோம். அதாவது இந்த கிளாஸில் நீங்கள் பிரபஞ்சத்தோட எப்படி connect ஆகலாம், பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும், பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி வழிபடணும், நம்ம என்ன மாதிரி இந்த இயற்கையோட இருக்கணும், என்ன மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கை அற்புதமாக மாறும், நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், இது எல்லாமே இந்த கிளாஸில் உங்களுக்கு புரிஞ்சிரும். இதை தாண்டி மிகப்பெரிய இந்த இரையாற்றல் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சிரும். இது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு நாள் வகுப்பாக நடக்குது.
அதை போல
malar maruthuvam ஜூலை எட்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி ஐந்து நாள் வகுப்பாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கீழே கொடுத்துற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ கால் பண்ணியோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்டாலும் கேட்கலனாலும் நம்மளை காப்பாற்றிக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? சில நேரங்களில் பாருங்களேன், திடீர்னு நம்ம ஒரு விஷயம் ரொம்ப விழுந்து விழுந்து இது நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு கேட்டுட்டு இருப்போம். அதுக்காக நிறைய வேண்டுதல் பண்ணியிருப்போம், எவ்வளவோ முயற்சி எடுத்திருப்போம். ஆனால் அது நடக்கவே நடக்காதுங்க. நடந்து எவ்வளோ ப்ரேயர் பண்ணாலும் இன்றைக்கும் நிறைய கொஷின்ஸ் என்கிட்ட கேட்குறீங்கல்ல, நான் ரொம்ப நாளாக கேட்குறேன், எனக்கு ஏன் கிடைக்கல ஏன் கிடைக்கலன்னு சில பேர் சொல்கிறோம்ல. சில விஷயம் கிடச்சிருக்கும், சில விஷயம் கிடைக்காமலே இருக்கும் இன்னும் கூட எவ்வளோ ப்ரேயர் பண்ணாலும். அப்போது ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இது கிடைக்காது அப்படின்னு நம்ம விட்டுருவோம்ல. விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுவோம். ஒரு ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் இதை கைவிட்டுட்டு சரிப்போ அவ்வளோதான் நான் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன் அப்படின்னு விட்டுட்டு நம்ம போகும்போது சடனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த விஷயம் நடந்துடும். அவ்வளோதான் விட்டுட்டேன் இது நடக்காதுன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அது நடந்திருக்கும். அது எதனால் அப்படின்னா அதற்கான நேரம் காலம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் தாண்டி நம்ம கர்மா அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு நல்ல கர்மாக்களை நம்ம செஞ்சுட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவை குறைச்சிக்கிட்டே வரோம். எந்த அளவுக்கு நல்ல நல்ல கர்மாக்களை அதிகம் பண்ணுறோமோ நம்மளோட கெட்ட கர்மாக்கள் தானாக குறைஞ்சிக்கிட்டே வருங்க. நம்ம நெகட்டிவை ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். நம்மளோட நல்ல கர்மாக்களை அதிகரிச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் தொடங்கும் பொழுதே நம்ம நன்றி உணர்வோட தொடங்க ஆரம்பிக்கணும். அந்த காலை பொழுது இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த நாளையே முடிவு பண்ணும்.
அந்த காலை பொழுதுல நடக்கிற விஷயங்களை பொறுத்து தான் அந்த நாள் உங்களுக்கு எப்படி அமைதுன்னு உங்களுக்கே புரியும். ஒரு நாளோட இம்பார்ட்டன்ட் என்னன்னு நமக்கு புரிஞ்சுக்கணும்னா அந்த காலை பொழுதை எப்படி நம்ம ஆரம்பிக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்கு. அதாவது ஒரு நாள் காலையில ஆரம்பிக்குது, ஒரு பொழுது விடியும் பொழுதே நம்ம அந்த நாட்கள் அந்த நாளை ஒரு நன்றி உணர்வோடையும் ஒரு ஹாப்பி மைண்ட் செட்டோடையும் ஆரம்பிக்கும் பொழுது அந்த நாளே நமக்கு சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கும். அப்படி இல்லாம ஒரு நாளை தொடங்கும் பொழுதே நம்ம வருத்தத்தோடையும் ரொம்ப ஒரு மன போராட்டத்தோடையும் தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் முழுவதும் கோபமாகவோ அந்த நாளே நமக்கு பிடிக்காத மாதிரியும் கூட சில நேரங்கள்ல நடந்துரும். ஒரு நாளை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது அன்னைக்கு நாள் காலையிலிருந்து கிடையாதுங்க, முந்தின நாள் இரவுல இருந்தே தான் தொடங்குது. முந்தின நாள் இரவு என்ன மாதிரியான எண்ணங்களோட நம்ம படுக்கிறோமோ அதே போலதான் விடியும் பொழுதும் நம்ம அந்த எண்ணங்களோடய எழுந்துப்போம். அப்போ முந்தின நாளோட இரவையும் நம்ம அமைதியா நிம்மதியா சந்தோஷமான மைண்ட் செட்டோட நம்ம படுக்க போகும் பொழுதுதான் நம்மளோட ஆஹ் காலையும் அந்த விடிகாலையும் அமைதியாக சந்தோஷமாக அந்த பொழுது விடியும். அப்படி அந்த விடியிற பொழுதே உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைச்சிருச்சுன்னா அன்னைக்கு நாளெல்லாம் நிம்மதி தான் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அப்ப நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே நல்லதா இருக்கும். நிறைய நன்றி உணர்வு மனசுல பெருகும். நன்றி உணர்வு பெருக ஆரம்பிச்சதுனாலே நம்ம கர்மாக்கள் குறையுதுன்னு அர்த்தங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் கொஞ்ச நேரம் அந்த இயற்கையோட ஸ்பெண்ட் பண்றது. இதை நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை செஞ்சு பார்க்கும் பொழுது தாங்க தெரியும் நம்ம வாழ்க்கையோட மாற்றங்கள் எந்த அளவுக்கு நடக்குது அப்படின்னு. அதே போல நீங்க நினைச்ச மாதிரி சில விஷயம் நடக்கலையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. சில விஷயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்காம போகும். ரொம்ப நீங்க ஒரு விஷயத்துக்காக மெனக்கெட்டும் அது நடக்காம போச்சு, நடக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அது ரொம்ப நல்லதுன்னு உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஏன்னா எந்த ஒரு ஆபத்திலிருந்து நீங்க பாதுகாக்கப்படுறோன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. ஏன்னா நமக்கு மேல இருக்கிற அந்த சக்தி, அது இறைவரோ பிரபஞ்சமோ நீங்க எப்படி வேணா வச்சுக்கோங்க, நம்மளை எந்த சக்தி காப்பாத்துறதுக்காக இப்படி ஒரு ஆஹ் இந்த விஷயத்த நடக்க விடாம செஞ்சுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஒரு விஷயம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கல அப்படின்னா கையெடுத்து கும்பிட்டுடுங்க, நல்ல வேலை நடக்கலைன்னு சொல்லி அந்த அடுத்த வேலையை போய் பாருங்க. ஒரு விஷயம் நடந்தா நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம், அதே போல நடக்காம போறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு ரொம்ப சீக்கிரம் நமக்கு புரிய வரும். இது புரிஞ்சுட்டா போதுங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். இந்த வேலையை அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும்னு நம்புங்க. ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில எனக்கு நல்லது தான் நடக்கும், என்னை சுத்தி நிறைய பாசிட்டிவான மனிதர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு வாயை திறந்து சொல்லுங்க, சொல்லி பாருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் தரும்னு நீங்க நம்புங்க. நீங்க பிளான் பண்ற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. சில நேரத்துல நம்ம நினைச்சது நடந்திருந்தா எவ்வளவு பிரச்சனையா இருக்கும்ல அப்படின்னு நம்மளே பின்னாடி யோசிக்கக்கூடிய காலம் வருங்க.
அதனால் சில விஷயம் நடக்காமல் இருக்கிறதே நல்லது தான். இது நல்லதுக்குன்னு உங்களுக்கு புரியும். அந்த புரியிற அந்த நிமிஷம் மனசு சொல்லும், இந்த பிரபஞ்சம் எவ்வளவு கருணையோடு என்னை காப்பாத்திருக்கு அப்படின்னு. அப்போ புரியும் இந்த பிரபஞ்சம் உங்களை எப்படி பாதுகாத்துட்ருக்குன்னு. ஆனால் அதுக்கு நடுவில் நான் எவ்வளோ ப்ரேயர் பண்ணேன், எனக்கு நடக்கவே இல்லையேன்னு அந்த இறைவரையும் பிரபஞ்சத்தையும் நம்ம எவ்வளவோ திட்டியிருக்கோம், பழிச்சிருக்கோம். ஆனால் எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதை மட்டும்தாங்க செய்யும். இந்த இரையாற்றல் நமக்கு நல்லதை மட்டும்தாங்க கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம மனிதர்களாகிய நம்ம கண்ணுக்கு தாங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால நமக்கு இது வேணும் அது வேணும், நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறத வச்சு நம்ம டிசைட் பண்ணி இதுதான் எனக்கு வேணும்னு குழந்தை பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறோம். ஆனால் அந்த இரையாற்றலுக்கு உங்களுக்கு எது கொடுத்தா நல்லது, எப்போ கொடுத்தா நல்லது, யாரெல்லாம் உங்க கூட இருந்தால் நல்லது, யாரெல்லாம் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு நல்லது, எந்த விஷயம் நடந்தால் நல்லது, எந்த விஷயம் நடக்காமல் இருந்தால் நல்லதுன்னு எல்லாமே புரியுங்க. எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சம் நம்மளை சுற்றி பாதுகாத்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதை நீங்கள் உணருங்க. அதனால் இன்னொரு வாட்டி எனக்கு இந்த விஷயம் நடக்கலை, நான் கேட்டது கிடைக்கல, அதனால் இந்த எதுவுமே இல்லை, இறைசக்தியே இல்லை, இந்த இதெல்லாம் போய் இந்த மாதிரியெல்லாம் நம்ம புலம்ப ஆரம்பிச்சிரும். அது எல்லாத்தையும் அப்படியே நிறுத்திட்டு எது நடந்தாலும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு நல்லதை மட்டுமே செய்யும், இந்த இறைவன் எனக்கு நல்லதை மட்டுமே செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சு போயிட்டே இருங்க. உங்களுக்கே கூடிய சீக்கிரம் இது எல்லாமே என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுறதுக்கு தான் நடக்குதுன்னு புரிய ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லணும், நீங்களே உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு சந்தோஷமாக அமைச்சுப்பீங்கன்னு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.